Prayer is something a privilege for people of God. தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஜெபம் என்பது நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். பாருங்கள், கிறிஸ்தவங்க ஜெபிக்கணும் ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்டு ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணுன்னு புஷ் பண்ணி புஷ் பண்ணி நிறைய பேருக்கு ஜெபம் எப்படின்னா ஒரு கசப்பான அனுபவம். என்னன்னா, ஆனால் ஜெபம் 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 பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி ஜெபத்தை ஒரு கடினமாக, கடமையாக, கஷ்டமாக பார்த்துருக்கிற உலகத்தில் இயேசு ஒருவர் வந்து ஜெபித்து காட்டுறாரு. இல்லை இல்லை, ஜெபம் ரொம்ப இன்பமானது, அது இனிமையானது அப்படின்றத மாடல் பண்ணி காட்டுறாரு. அப்படி அவர் மாடல் பண்ணி காட்டும்போது சீஷர்கள் வந்து இயேசுக்கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு எப்படி ஜெபம் பண்ணுறதுன்னு கற்றுக் கொடுங்க. See, you have to learn prayer. ஜெபத்தை வந்து நம்ம கற்றுக்குறோம். ஏன் ஜெபத்தை கற்றுக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஜெபம் கால காலத்திற்கு மாறி இருக்கிறது. உரையாடல் எப்படி இருக்கும்னா, உறவை பொறுத்து தான் உரையாடல். எல்லார்ட்டையும் நம்ம ஒரே மாதிரி பேசுறது கிடையாது. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மாதிரி பேசுவோம். பேரண்ட்ஸ்கிட்ட பேசுறது ஒரு மாதிரி இருக்கும், டீச்சர்ஸ்கிட்ட பேசுறது ஒரு மாதிரி இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுறது ஒரு மாதிரி இருக்கும், கணவன் மனைவி பேசுறது அவங்களுடைய கான்வர்சேஷன் வேறு மாதிரி இருக்கும், பெற்றோர் பிள்ளைகள், இதெல்லாம் ஏன் மாறுதுன்னா ரிலேஷன்ஷிப் மாறுறதுனால உரையாடலும் என்ன ஆகிட்டே இருக்குது, மாறிட்டே இருக்கு. ப்ரேயர் ஏன் மாறணும்னா, பழைய ஏற்பாட்டில் தேவனுக்கு மனுஷனுக்கு இருந்த உறவே வேற, புதிய ஏற்பாட்டில் இருக்கிற உறவே வேற. அதனால் ப்ரேயருக்கு நீங்கள் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ப்ரேயர்லாம் எடுத்து பண்ணக்கூடாது. யாக்கோபு ஜெபம் பண்ணிட்டாராமா, ஆண்டவரை பிடிச்சி இன்றைக்கு நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உங்களை என்ன பண்ண மாட்டேன், விட மாட்டேன். அதை பிடிச்சிட்டு இன்னைக்கு நீங்கள் ஆண்டவர் எப்படி பிடிச்சிக்கணும், ஆண்டவர் காலை பிடிச்சிக்கோங்க, விடாதீங்க. அவர் போகிறேன்னு சொன்னாரா, காலை பிடிச்சி வேண்டாம் போகாதீங்கன்னு சொல்கிறதுக்கு? எந்த ஜெபத்தை எடுத்து எங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். இந்த ப்ரேயர் எப்படி பண்ணக்கூடாது, எப்படி பண்ணணும்னு நிறைய நம்ம தியானிச்சுட்டு வரோம். ஸோ இன்னும் சில வாரங்கள் நம்ம இதை தியானிக்க போகிறோம். இது நிச்சயமாக உங்களுடைய பர்சனல் ரிலேஷன்ஷிப் வித் காட், தேவனோடு இருக்கிற உங்களுடைய உறவுக்கும் ஐக்கியத்திற்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அடிப்படையாக ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். யோவான் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து 24ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கலாம். இந்த ரெண்டு வசனத்தில் ரெண்டு வார்த்தையை கவனிங்க. இதுவரைக்கும் அந்நாளிலே, இதுவரைக்கும் அந்நாளிலே. இதுவரைக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு, ஆனால் ஒரு நாள் வரப்போகுது, அந்த நாள்லேருந்து எல்லாமே மாறப்போகுதுங்கிறார். ஸோ இதுவரைக்கும் இப்படி தான் ஜெபம் பண்ணீங்க, அந்த நாள்லேருந்து வேற மாதிரி ஜெபம் பண்ண போறீங்கன்னார். ஸோ அது எந்த நாள், ஜெபம் எப்படி மாறுச்சு அப்படின்றத தான் நம்ம இந்த காலை நேரத்தில் தியானிக்க போகிறோம். பைபிளில் பழைய ஏற்பாட்லேயும் சரி புதிய ஏற்பாட்லேயும் சரி ப்ரேயர்னால நிறைய சேஞ்சஸ் பார்த்துருக்குறோம். ஜெபத்தினால, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதுனால நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. மழையை நிறுத்தியிருக்கிறாங்க, மழையை வர வச்சிருக்கிறாங்க, சூரியனை நிறுத்தியிருக்கிறாங்க, செங்கடலை பளர்ந்துருக்கிறாங்க, நிறைய அற்புதங்களை பார்த்துருக்குறாங்க. ஜபத்தினால நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கிறது. ப்ரேயர்னால ஏகப்பட்ட மாற்றங்களை வேதத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். பட் இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஜபம்ன்றது ஒரு ஒரு ரிச்சுவலாக மாறிடுச்சு. ஒரு கடமை, ஒரு இந்த மதத்தை சேர்ந்தவங்க இப்படி ஆராதிப்பாங்கன்னா கிறிஸ்தவர்கள் நாங்கள் ஜெபிப்போம். ப்ரேயர் வந்து ஒரு கிறிஸ்டியன்ஸ்னுடைய டியூட்டி மாதிரி மாறிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு ஜெபம் பண்ணியா, ஜெபம்ன்றது என்னன்னா நீங்கள் செய்கிறதில்ல, ஜெபம்ன்றது கர்த்தர் அந்த நேரத்தில் ஏதோ ஒன்று மாற்றிடுவார். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது something happens when you pray. ப்ரேயர்னா என்ன, ப்ரேயர் பண்ணும்போது என்ன நடக்குது, ப்ரேயரை பற்றி இயேசு என்ன சொல்லியிருக்கிறாரு, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா ப்ரேயரை நீங்கள் என்ன மாதிரி இடமா பார்ப்பீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸாக பார்ப்பீங்க. ப்ரேயர்ன்றது அப்படியே சும்மா நின்றுட்டு ஜெபம் பண்ணிட்டு ஏதோ கடமைக்காக செய்கிறது கிடையாது. Something happens when the people of God prays. பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, எதிரிகளால் ரொம்ப பாதிக்கப்பட்டு கஷ்டப்படும் போது வேதம் சொல்லுது, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், தங்கள் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் ஒரு நியாயாதிபதியை எழுப்பி அவங்கள விடுதலை ஆக்குவார் எதிரின் கையில. எங்கெல்லாம் சஃபர் ஆகுறாங்களோ, எங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, the moment அவங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுற அந்த நேரத்திலேயே அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஸோ ப்ரேயர் அவங்க லைஃப்லலாம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருக்குது. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் கூப்பிட்டா கர்த்தர் கேட்பாரு, நான் ப்ரேயர் பண்ணால் ஒன்று நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ஜெபம் பண்ணி பார்ப்போம், ஜெபம் பண்ணி பார்க்கலாம், கர்த்தர் செஞ்சா பார்க்கலாம், கர்த்தர் செய்கிறாரான்னு பார்க்கலாம், ஆண்டவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். ஜெபம் என்ன ஆச்சுன்னா ஒரு ட்ரை பண்ணுற மாதிரி மாறிச்சு. அன்னைக்கெல்லாம் அவங்களுக்கு அப்படி ட்ரையல்லாம் கிடையாது. கூப்பிடுறோம், கர்த்தர் பதில் கொடுப்பார், கேட்குறோம், கர்த்தர் கொடுப்பார். ப்ரேயரில் ஒரு கான்ஃபிடன்ஸ் அவங்களுக்கு இருந்துச்சு. பட் நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னா சின்னதுலேருந்து ஜெபம் நம்மளுக்கு அப்படியே ஒரு கிறிஸ்தவ கலாச்சாரமாக மாறினதுனால ப்ரேயர் வந்து ஒரு டியூட்டியாக மாறிடுச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு கிடைக்கிற வெளிப்பாடுகளினால ஜெபத்தில் ஒரு மாற்றம் நடக்கணும். ஜெபிக்காதவங்க கூட ஜெபிக்க ஆரம்பிச்சிடணும். ஜெபத்தில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். சரிங்களா? இந்த ரெண்டு வசனத்தில் இயேசு சொல்றாரு, அந்நாளிலே இப்படி கேட்பீங்க, இது வரைக்கும் நீங்க இப்படி கேட்டதில்லை. அந்நாள் இது வரைக்கும் எதை சொல்றாருன்னா ஒரு new covenant தொடங்குறதை பத்தி பேசுறார். கவனன்ட் மாறப்போகுதுப்பா, பிரேயர் ஸ்டைல் மாறுதுன்றார். கவனன்ட் மாறும்போது என்னவும் மாறுது, பிரேயர் ஸ்டைலும் மாறுது. இதை புரியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, உடன்படிக்கை புரியல, உறவு புரியலன்னா தப்பா ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். மாமே.